கத்துற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா.
ஏலா, நான் என்ன ஆடி தள்ளுபடியில துணி எடுக்க நிலைமையிலையெல்லாம் இருக்கேன்? என்னையவே துணி எடுக்க வரலன்னு கேள. வச்சு வருஷ வருஷம் ஆடி தள்ளுபடியில போய் ஒரு நாலு துணி எடுப்போம். அதே மாதிரி இந்த வருஷமும் போய் எடுத்துட்டு வந்துருவோம் வாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க மௌலோல கூட்டிட்டு போனாதானே ஏதாவது நினைப்பாவ நாலு பேருன்னு யோசிக்கணும். வீட்டுல தானே சோனியும் கிடக்கா, சந்தியால பாத்துக்கிடுவா. வாங்க, நம்ம ஒரு ரவுண்டு பெரிய பொண்ணு கார்ல போயிட்டு உடனே வந்துடலாம். எப்பயும் அவ்வளோ வரையும் அள்ளி போட்டுட்டு போகும்போது தான் ஒரு நாள் ஆகும். நம்ம மட்டும் போனோம்னா இங்க ஒரு 10 மணிக்கே போனோம்னா ஒரு 12 1 மணிக்கு சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு வந்துடலாம். கரெக்டாக தான் இருக்கும். இல்லைன்னா ஹோட்டல்ல கிட்டலாம் வாங்கிட்டு கூட வந்துருவோம். என்ன சொல்றீங்க? அந்த சொல்ல மாட்டேன்ற கடையில அள்ளிக்க அள்ளிக்க ஆடு தள்ளுபடியில அவ்வளோத்தையும் அள்ளிக்கன்னு சொல்லி போட்டிருக்கான்.
ஆமாக்கோ, நான் கூட கேள்விப்பட்டேன் 50% தள்ளுபடியா.
ஆமா, ஏற்கனவே ஆடி முடிய போகுது. ஆடியில ஃபர்ஸ்ட்ல கிடக்கிறது அவ்வளோத்தையும் நம்ம ஃபர்ஸ்டே போய் பறக்கிருந்தா கூட நல்ல துணியா பறக்கிருக்கலாம். இப்ப நம்ம கடைசியா தான் போறோம். கடைசியா போனா அவ்வளோ பறக்கிட்டு போட்ட கழிவு தான் கிடக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நாலு துணியை பறக்கிட்டு வருவோம். ஆடு தள்ளுபடியில துணியை வாங்கிட்டு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. பாதி பாதி விலையில வாங்கியிருக்கோன்னு அந்த திருப்திக்கானியும் ஒரு நாலு துணியை போய் எடுத்துட்டு வருவோம். வாரியெல்லாம் எப்படி? என் மொவலுக்கெல்லாம் நாலஞ்சு உடுப்பு வாங்கணும். அவ ஒரே இந்த நாய்க்கெல்லாம் கிழிச்சு போட்டுருச்சு, துணி இல்லாம கிடக்கா. நீங்களும் வேணும்னா போயிட்டு வாங்கம்மா, நான் வரல. ஐயோ லட்சு, நம்ம போயிட்டு உடனே வந்துடலாம். நீங்க ஏன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிய வரமுட்டே வரமுட்டேன்னு? இப்ப நீங்க அங்க வரலன்னா உங்க உங்களுக்கு உடனே சரியாயிருமா? இல்ல, எனக்கு மனசே சரியில்லை, கையில துட்டு வேற இல்ல. இந்த நேரத்துல இந்த துணி தேவையான்னு என் வீட்டுக்காரன் என்னைய திட்ட போறான். அவரே ஏதோ ஒரு ஆளை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு தான் போனாரு. வண்டி சர்வீஸ் கொடுத்ததையும் பார்த்துட்டு வரேன்னு. எனக்கே என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற வயித்தெரிச்சலா கலப்பாதீங்களா? கோயில்ல கூழ் ஊத்தியாவ. போன தடவைலாம் நான் வீடு வாசல்லாம் தூத்து தொளிச்சு என்னானி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வீட்டில் விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு போய் அவ்வளோ இதாக இருந்தேன். எனக்கு என்னானி மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இன்னைக்கு நான் சாமி கூட ஓட போக மனசு இல்லாமல் அப்படி உட்கார்ந்துருக்கேன். என் நிலமைய நினைச்சி என் பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சேன்னு இருக்கேன். நீங்கள் என்னன்னா ஆடி தள்ளுபடியில துணி எடுக்க வராண்டீங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வேணா போயிட்டு வாங்களா, நான் எங்கேயும் வரல. சரச வேணா கூட்டு போங்க.
அட போங்க லட்சு, நீங்கள் வரலன்னா எங்கேயும் நாங்கள் துணி எடுக்க போகல.
ஏலா லட்சு வரலன்னா நீ ஏன் வர மாட்டேங்க? நம்ம போயிட்டு எடுத்துட்டு வருவோம். என் வீட்டுக்காரன்ட்ட நான் 5000 ரூபாய்க்கு அடி போட்டு வச்சிருக்கேன். அந்த 5000 ரூபாயில நான் எப்படியும் போய் இந்த தடவை ஒரு பல்கா துணி வாங்கியே ஆகணும். வருஷம் வருஷம் நம்மளும் ஆடி தள்ளுபடியில துணி எடுத்தே பழகிட்டோம். இப்ப போகலன்னா எனக்கு வேற நைட்டு தூக்கமே வராது. ஆடி முடிஞ்சிட்டுன்னா மனசே கேட்காதுல. போயிட்டு வந்துருவோம் பெரிய பொண்ணு.
சரி, கோயிலில் கூழ் ஊத்துறாவில்ல, கூழெல்லாம் குடிச்சிட்டு அப்புறமா போகலாமான்னு யோசிச்சு பார்த்து சொல்கிறேன்.
இங்க பாரு, மனசெல்லாம் மாறப்படாது. கோயில்ல கூழு தானே, அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு பொறுமையா போலாம். போலான்னு மட்டும் சொல்லு.
ஆ போகலாம் போகலாம்.
ஆ அது அப்படி லட்சு, நீங்க லாஸ்ட்ல போற நேரத்துல சரின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அப்ப கூட கூட்டிட்டு போறோம். அதனால நல்லா யோசிச்சுக்கிடுங்க. நான் வரலம்மா, நீங்களே போயிட்டாங்க. நான் எங்கேயும் வர்ற மாதிரி இல்லை. என் புருஷன் உனக்கு பிள்ளையோட துணி தான் துணிமணி தான் உனக்கு முக்கியமா போச்சான்னு கருத்து கிழிச்சு விடுவாரு. அதனால நான் எங்கேயும் வரலம்மா, நீங்களுமே போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி, கோயிலுக்காவது கூழுவாங்க வருவீங்களா? வர முடியல. நான் எங்கேயும் வரலம்மா, எனக்கு என்னத்தை செய்யனே தெரிய மாட்டேங்கு.
அதான் நாங்கள் இருக்கலாக்க, பாத்திரத்தை மட்டும் தந்து விடுங்க, நாங்கள் வாங்கிட்டு வரோம்.
ம் சரி பெரிய பொண்ணு.
ஆலை சங்கொலி ஊதக்கூடாது, 5 மணி பூ பூக்கக்கூடாது.
மாலை என்ற சொல்லை யாரும் நினைக்க கூடாது, இரவு என்ற சொல்லை தமிழில் இருக்க கூடாது. அது யாரு கிச்சனுக்குள்ள பாட்டை போட்டு விட்டது? அதிகாலையில் சேவலை எழுப்பி அது கூவென்று சொல்லுகிறேன், கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன். என் வாசலில் கோலத்தை வரைந்தது யார்? என் வளையொலி கொலுசுகள் திருடியது யார்? இரு விழிகளில் கலந்தது யார்? ஏய் சோனி, என்ன லுக்கு? ஐயோ, இவ வேற என்ன பாடாப்படுத்தி கொல்லுறாளே. எப்ப உனக்கு யாரு முத கிச்சனுக்குள்ள எல்லாம் வர சொன்னது? ஏம்ப நான் கிச்சனுக்குள்ள வர விடாதா? நீ எப்ப பேயா இருக்க எப்ப சந்தியாலா இருக்கானே தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பக்கு பக்குன்னு இருக்கு. அம்மா என்னைய தோசை ஊத்தி சாப்பிட சொன்னா நீ என்னன்னா முட்டையை உடச்சு ஊத்தி தனியா தின்னுட்டு இருக்க கள்ளி. ஏய் இங்க பாரு, எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சு திம்பேன், அதுல நீ தலையிடக்கூடாது அம்மா. ஐயோ, அதுக்குள்ள இவளுக்குள்ள பேய் வந்துருச்சா? எம்மா என்னைய காப்பாத்து. ஞாயிறு மதியம் சமையல் எனது, விரும்பி நான் சமைத்திடுவேன். எம்மா, ஏன்னா உனக்கு இப்ப என்ன நாளா பிரச்சனை? உன்கிட்ட ஒரு ரெண்டு தோசை கெட்டது குத்தமா, நீ அதை இது சுட்டு தின்னுன்னு தானே சொன்ன, எனக்கு கூட வேண்டானே. வேற என்னத்துக்குலாம் வந்து உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க என்னைய? இப்ப கிறுக்கி, இது வீடா பியாய் பங்களாவான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அங்க வந்து உன் மொவள பாரு கிச்சன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. அவ பாதி நேரம் அவளா இருக்காளா அந்த முத்துக்குமாரா இருக்காளான்னு தெரிய மாட்டேங்குது. பியாய் உட்கார்ந்து சமைச்சுக்கிட்டு இருக்கலாம் கிழவி. என்னது பியாய் சமைச்சுக்கிட்டு இருக்கா? ஆமாக்கா, அது கிச்சன்ல நின்னு ஆப்பாயில் போட்டு தின்னுகிட்டு இருக்கு. அப்படி எலும்பு கூட நின்னு சமைக்குதுக்க.
என்னது எலும்பு கூட?
ஆமாத்தே, வேணா நீங்களே வந்து பாருங்க. எல்லாம் பெரிய பொண்ணு, ஒருவேளை இந்த சோனி பிள்ளை சொல்றது உண்மையா இருக்குமோ?
அட என்னன்னு தெரியலையே, எனக்கு வேற பயமா இருக்க. அவனுக்குள்ள பியாய் இருக்குன்னு தெரியும், ஆனா எலும்பு கூட தெருது தெருதுன்னு வந்து வந்து கத்திட்டு போறல. இவ சொல்றத நம்பலாமா வேண்டாமான்னு எனக்கும் தெரியல.
அங்க வந்து எல்லாரும் வந்து பாருங்க முத அந்த பியாய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. இந்த வாரேன்லா வாரேன். நான் வந்து பார்க்கும்போது அங்க ஒண்ணு இல்ல. உன் முதுகு தோலை நான் உரிச்சிருவேன் பாரு, உரிச்சி உரிச்சி செருப்பு கூட தச்சு போட்டுக்க. வந்து பாரு முத என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா உன் முவான்னு. வாங்க எல்லாரும். இன்னைக்கு செத்தான் நாளைக்கு பாலு, வாழ்க்கை என்பது பாஸ்கெட் பாலு. தூக்கி போட்டா கூடையில் வில்லனோ, ஜஸ்ட் மிஸ் ஆன பாடையில் வில்லனோ, யாருக்கு மரணம் எப்படி வரணும் என்பதெல்லாம் அந்த யமனுக்கு தெரியும். யமனை எங்களுக்கு நல்லா தெரியும், செத்தா தாண்டா உனக்கு புரியும். ஏம்மா ஏம்மா அங்க பாரு அங்க பாரு, இப்போ உனக்கு எலும்பு கூட தெரியுதா?
ஆ, ஏன்பா கொம்மி என்ன அடிச்ச? எப்ப கொம்மி எதுக்கு இப்ப என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்க? தோலை உரிச்சு விடுவேன் அம்மா. இனிமே நீ ஏதாவது பேசணும்னா. ஏம்மா என்னாச்சு? ஆ, ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா, நீ சமைச்சு சாப்பிடு. அம்மா என்ன முட்டையா போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? தோசை மாவு இருந்தாலும் எடுத்து ஊத்தி சாப்பிட வேண்டியதானே? ரெண்டு முட்டை தோசையா ஊத்தி இருக்கலாம்ல. ஆ சாப்பிட்டேம்மா, இருந்தாலும் எனக்கு பசிச்சுக்கிட்டே இருக்கு. முட்டை சாப்பிடணும் போல ஆசையா இருந்துமா, அதான் நான் முட்டை போட்டு சாப்பிட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. எதுக்குமா சோனியை போட்டு அடிச்சுட்டடாக்கா? எப்பயா நீ வாயை மூடு, என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத. எங்க அம்மா என்னைய அடிப்பா, அடிச்சு கொல்லுவா, அதனால நீ தலையிடாத. நான் பார்க்கும்போது எலும்பு கூட இருக்க, எங்க அம்மையை கூட்டு வந்து காட்டும் போது நீ எங்க சந்தியா மாதிரி இருக்க. இப்படி நாடகம் நடிச்சுக்கிட்டு திரியாத அம்மா. என்னவே பேசிக்கிட்டு இருக்க? இம்மா இவளுக்கு என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அவளை கொண்டு போய் பைத்தியார் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான், வேற என்ன? முத அதை செய்யுங்க. இங்க இருக்கிறதுக்கு நான் பைத்தியார் ஹாஸ்பிட்டல்லே இருக்கலாம், அது எவ்வளவோ மேலு. கொழுப்பை பத்தி அவளுக்கு என்ன சொல்லிட்டு போறான்னு இரு, உன்னை கொண்டு போய் முத ஹாஸ்டல்ல தள்ளிடுறேன். நானே இந்த பிள்ளை பாவமேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இவ சும்மாவா இவ மேல பழிய போட்டுக்கிட்டு திரியா.
சரி சரி விடுங்க லட்சு, கோவப்படாதீங்க. சின்ன பிள்ளைல்ல, அவ ஒரு மன பிராந்தி மன பயத்துல இருப்பாளா இருக்கும்.
என்ன சந்தியா பாட்டெல்லாம் பலமா இருக்கு? ஆமாக்கா, நான் எப்பயுமே சமைக்கும் போது சமையல் கட்டில பாத்திரம் தேய்க்கும் போதெல்லாம் இப்படிதான் பாடிக்கிட்டே சமைப்பேன் பார்த்துக்கிடுங்க, அதான் பாடினேன். ஆ பாட்டு சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி பேய் பாட்டெல்லாம் தனியா இருக்கும்போது பாடாத, எங்களுக்கு பயமா இருக்கா இல்லையா? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, வாழ்க்கை என்பது பாஸ்கெட் பாலு, தூக்கி போட்டா கூடையில் விழணும், ஜஸ்ட் மிஸ் ஆன பாடையில் விழணும்.
நீ போய் நேரா கணத்துல விழு, இன்னைக்கே இப்ப அடைய கட்டிடலாம் உனக்கு.
எம்மா ஏம்மா எல்லாரும் வித்தியாச வித்தியாசமா பேசுறாவ, என்னாச்சு எல்லாருக்கும்? ஒன்றும் இல்லம்மா, நீ சாப்பிடு சாப்பிடு, அம்மா நான் தான் வாரேன். ஆ சரிம்மா. என்ன நடக்குதுன்னே என் பிள்ளைக்கு தெரியல, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கும் தெரியலையே.
இலே, அந்த ஓலையெல்லாம் கொஞ்சம் இங்கே பிறக்கி போடு பக்கத்துல.
வேலை முடிஞ்சிருமால சின்னத்திர?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் தலைவரே. உள்ள பயில்வ பட்டையை பிடிச்சனுங்களான்னு பாருங்க, விளையாடிட்டு கிடந்த மாதிரி இருக்கு. ஓலையெல்லாம் நாசம் பண்ணிவிடாம, ஓலை ஓட்டையாகி போச்சுன்னா வேற பட்டை பிடிக்காது.
ஆ இந்தா போய் பாக்கேன் பாக்கேன்.
என்ன நல்லா கிண்டிட்டேன், இனிமே தன்னால வெளியே இழுத்து போட்டுடலாமா? இதே கோயந்தா கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காம நல்லா கிண்டு, வேற அடியில பத்தி போகும் வந்தால கை விடாம நல்லா கூழு கிண்டு, அப்பதான் அடி பிடிக்காது. ஆ சரிண்ணே.
ஆ சரி பார்த்துக்கங்க, நான் உள்ள போய் பயிலுள்ள பாக்கேன்.
ஆ சரி தலைவரே.
அட இந்த கழுத கழுவாம எங்க போனா? இந்த பாத்திரத்தெல்லாம் சீக்கிரம் கழுவி போட்டுன்னு சொல்லிட்டு தானே நான் வீடு துடைக்க போனேன். அந்த அலங்காரி கூட சோடி போட்டுக்கிட்டு ஊர்ஜா வர வேட்டா ஊர்ஜா வர. இரு, இன்னைக்கு வீட்டுக்கு வா, உன்னைய பாத்துக்கிட்டேன். காலை முடிச்சு அடுப்புல வைக்கேன். நான் வேற விளக்கு பூஜைக்கு கோயிலுக்கு போகணும், இன்னைக்கு விளக்கெல்லாம் தேய்க்கணும், எடுத்து போடலாம் அடுத்து நினைச்சுக்கிட்டு வந்தேன்னா இவ பாத்திரத்தெல்லாம் கழுவாம அந்தால போட்டுட்டு போயிருக்கா. நான் இனிமேதான் வாசல் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் மஞ்சளும் சவ்வாதும் தெளிக்கலான்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா இவாள என்ன இதெல்லாம் கழுவாம போட்டுருக்காள், வேற எங்க இதெல்லாம் தெளிக்க?
வர வர மாமியா கழுத போல ஆனாலும் கதையாக தான் இருக்கு. முன்னாடிலாம் கொஞ்சம் நெஞ்சம் பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்தா என் மகன்ட்ட சொல்லி அவ காலை வீட்டுக்குள்ள போட்டு வச்சிருந்தேன். இனிமே இது சரிப்பட்டு வராது, இப்படியே போறது போக்கு சரியில்லை. இவன் கொடுக்க இடத்துல தான் ஆடியா. இன்னைக்கு வரட்டும் வா. வீடு வீடா சோவாரிக்கிட்டு எங்கேயும் பறக்கி தின்னுக்கிட்டு என்ன பொம்பளமாய் வா. ஏ காயத்ரி அக்கா, அது யாரு? ஆ சொல்லு புஷ்பா. என்ன செஞ்சுட்டாடக்கா? ஏ வாங்க வெளியே. அம்மா என்ன ரெண்டு பேரும் சோடி போட்டுக்கிட்டு வந்திருக்கியே, வேலையெல்லாம் வீட்டுல முடிச்சிட்டியலா? அட எனக்கு என்ன வீட்டுல வேலை, எனக்கு தான் என் வீட்டுல மருமவளே அவ்வளோ வேலையும் செஞ்சிருவாளே. அது சரி, நீங்க கொடுத்து வச்சவிய, உங்களுக்கு வச்சிருக்க மருமவா அப்படி, எங்களுக்கு வச்சிருக்க மருமவா அப்படியா? என்ன இருந்தாலும் மருமவ குடுமியை நம்ம கைக்குள்ள வைக்கலன்னு வையி, அவ்வளோ தறிக்கட்டு திரிவாளுவே. அது அப்படியெல்லாம் அவ்வளோ ஆட விடப்படாது. நீங்களும் ரெண்டு பேரும் மத்தியில நான் இருக்க மாட்டேன் அம்மா. அப்படி சொன்ன கதை தான் இப்போ இப்படி இருக்கு. என்னத்தை செய்ய, அவ்வளோ குடுமியை நம்ம பிடிச்சா நம்ம குடுமியெல்லாம் அவ்வளோ பிடிக்காளுவே. என் வீட்டில் உள்ள கழுதெல்லாம் திருந்தாதுக்கு, என்ன சொன்னாலும் திருந்தாது. ஐயா மோவன் கொடுக்க இடம். இப்போ கூட பாருங்க, நான் பாத்திரத்தை கழுவுன்னு அங்கே கொள்ளையில அள்ளி போட்டேன். அதை கழுவாம அவ காலை கிளப்பிட்டு ஓடிட்டாளே. இவ என் மருமவா வந்த உடனே அந்த உமலை கண்டதும் ஓடிட்டா. நானும் சத்தம் போட்டு வளர்க்கலான்னு சொல்லிட்டு உட்கார்ந்தேன். போய் வீடு கடெல்லாம் தொடச்சிட்டு எல்லாம் சவாதுக்கு அதெல்லாம் போட்டு தேய்ச்சி தொடச்சி எல்லாம் நீட்டு மஞ்சள் தெளிக்கலான்னு வாரேன். இவ கழுவி முடியல, இன்னும் வழக்கு தேய்க்கணும். இந்த வேலையெல்லாம் என் மருமவளே செஞ்சிருவா. அவளை ஒரு அழுக்கு ஒரு இடம் இல்லாமல் பார்த்து சொல்லியது தான் என் வேலையே. எல்லா வேலையும் என் மருமவா க்ளீனாக முடிச்சிட்டா. சரி அதான் கோயில் பக்கமாக போவோம்னு நினச்சிக்கிட்டு அக்காவை கூட்டிட்டு வாரேன். நீங்கள் வரலையா அப்போ கோயிலுக்கு? அங்கே கோயிலில் சாயங்காலம் பூஜைக்கு அப்புறம் கோவில் ஊற்றுவோம்ல, அங்கே வேலை கிடக்கான், அதான் நானும் போகிறேன். ஆமாக்கா, அப்போ நீங்கள் வேலையை முடிச்சிட்டு வாங்க. ஆ நீங்கள் போங்க போங்க, நான் வழக்கெல்லாம் தேய்ச்சி போட்டுட்டு வாரேன். ஆ சரி வா புஷ்பம், நம்ம போவோம், நேராகுது. ஆ வாங்கக்கா நம்ம போவோம்.
இல்ல என்ன நீ பட்டையை பிடிக்காம எங்களை வேலை வாங்கிக்கிட்டு இருக்க? அதானே அந்த பயல கம்பெடுத்து அடிச்சு மண்டே உடைச்சிடலாமான்னு வருது. இல்ல நீ சின்னத்திர மோவன் தானே, ஒரு வேலை செய்யாண்டாங்க கள்ள பைய. இந்தாலே அந்தாலையும் லாத்திக்கிட்டு தான் தெரியும், ஓய் ஓய்னு கத்திக்கிட்டு. என்னல தூர போயிரங்கிட்டு ஓலையெல்லாம் கள்ளி போட்டு போந்தால ஓலையெல்லாம் நொறுக்கி போடாத, பட்டை ஓட்டையாகி போவோம், ஒரு கூழெல்லாம் ஒழுவிட்டு போயிரும்.
இங்க பாருங்க தாத்தா, நான் அந்த ஒரு வேலை மட்டும் செய்யல, கோயில்ல இருக்க அம்புட்டு வேலையும் நான் தான் செய்யறேன். ஒரே இடத்துல இருந்தா எல்லாம் நடக்குமா? அங்க பூசாரி தாத்தா அந்த அங்க போய் தண்ணி எடுத்துட்டு வா, நான் அங்க போய் விளக்கெல்லாம் தொடச்சி வை, அங்க போய் அதை பண்ணி இதை பண்ணி எவ்வளவு வேலை வாங்குறாரு தெரியுமா?
அப்படின்னா நாங்களும் மட்டும் என்ன சும்மையே இருக்கோம்? நாங்களும் வேலை தாம்ல செய்கிறோம். ரொம்ப சீன் போடாத ஓவரா.
ஜெகன பையனும் கார்த்தி பையனும் வருவானோன்னு பார்த்தா வர மாட்டேங்கானுவேன். அவனும் வந்தனோன்னு இவனுகிட்டயே நிக்க போறேனா, நான் பாட்டுக்கு அவனோட ஜாலியா எங்கனா போயிருவேன்.
வேலையை பாருங்களா, வேலையை பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம், நீ யாராவது.
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? பட்டை தானே பிடிக்கணும், இருங்க பிடிக்க.
என்னப்பா பட்டையெல்லாம் பிடிச்சிட்டீங்களா?
அந்த தலைவரே பட்டையெல்லாம் பிடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆ சரி, நல்ல பட்டையா எடுத்து அந்த ஓலைக்கு இடையில இருக்கும் பாரு தூசி கீசு, அதெல்லாம் ஒண்ணு இல்லாம அண்டாவில் அங்க தண்ணி கிடக்கும். தண்டாவில் இல்லைன்னா தண்ணி பிடிச்சி ஹோல்ஸ் போட்டு பிடிச்சினாலும் நல்லா கழுவி சுத்தமா வச்சிருக்கணும் பட்டையை. என்ன
ஆ சரி தலைவரே.
பூச்சி கீச்சி எதுவும் ஓலையில இல்லாம பார்த்து கழுவி எடுத்து வைங்க பத்திரமா. மண்ணுல போட்டு உரப்பிடக்கூடாது. நல்லா அப்படியே கழுவி அலசி காய போடுங்க. அங்க பாய் கிடக்கும் ரூம்ல, அந்த ரேடியோ செட் ரூம்ல அந்த பாயை விரிச்சு அதுல காய போடுங்க.
ஆ சரி தலைவரே. பேசாட்டிக்கு துணி எடுத்து தொடச்சிட்டேன்னு கழுவுனா தானே ஈரமாவும் காய போடணும். தொடச்சிட்டேன்னா பிரச்சனை இல்லல்ல, அப்படியே போட்டுடலாம்ல.
ஆமா அதுவும் சரிதான். சரி உனக்கு எப்படி தோணுதோ பார்த்து செய். நான் போய் பூசாரியை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி தலைவரே.
என்ன மாமா பட்டை பிடிச்சிட்டு அடக்கியல?
ஆமையா, ஆமா ஆமா.
ஆ பிடிங்க பிடிங்க.
பாத்தியா, நான் சொல்றதுதான் தலைவரே கேட்பாரு. ஒழுங்கா வேலையை பாருங்கடா வெண்ணீங்களா. எப்படியோ என் மகனுக்கு ஒரு கல்யாணத்தை கட்டி வச்சிடணும்னு சாமிக்கு கூழ் ஊத்துறேன்னு வேண்டி இருந்தேன். இன்னைக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலான்னு இருக்கேன். வாங்க வாங்க எல்லாரும் கூழு குடிக்க வாங்க. இந்த முட்டாப்பைய காலையை எங்க போனா? ஒரு கப் எடுத்துட்டு வாடா ஊத்துறதுக்குன்னு கேட்டேன். கப் எடுக்க போனவன என்ன காணோம். சொட்ட தலைங்க என்ன பண்ணியானு தெரியலையே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு. கூழ் ஊத்தியே வந்திருக்கேன்னு அவ்வளோ சொல்லியாச்சு, இன்னும் ஒருத்தரையும் காணுமே. வேற யாருக்கும் நான் சொல்லாம விட்டுட்டேனா? இந்த வீட்டுக்காரி இவ லட்சுமிக்கு நம்ம சொல்லல, அவளுக்கு சொல்லக்கூடாதுன்னு தான் நான் சொல்லல. என் மோவன் கல்யாணத்துக்கு கூட நான் அவளுக்கு பத்திரிக்கை வைக்கப்படாதுன்னு இருக்கேன். ஊர் முழுக்க வச்சாலும் நான் அவளுக்கு வைக்காண்டனே. ஆடி முடிஞ்சதை என் மோகனுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் தான். கல்யாண வேலையெல்லாம் இப்போ அதை எல்லாம் ஒத்தி வச்சிருக்க ஆடி முடியட்டோன்னு கட கடன்னு பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணக்கு அப்புறம் நான் இவளை பாத்துக்கிடியே.
பிங்கி, இந்த கப்பு போதுமான்னு பாரு.
அட கிழட்டு பையல, இந்த பெரிய கப் எடுத்துட்டு வந்திருக்கியாரு. நான் இருக்கிறதுலே சின்ன கப்பா பார்த்து எடுத்துட்டு வரேன்னு தானே சொன்னேன்.
இதுக்கு மேல சின்ன கப்புக்கு எங்கம்மா போறது? ஸ்பூன்ல தான் நீங்க வந்து கொடுக்கணும். இந்த கப்புல எல்லாருக்கும் ஊத்து கூழு.
நான் ஒண்ணு அண்டா நிறைய காய்ச்சி வைக்கல. கோயில்ல கூழ் ஊத்தியாலுவனு எல்லாம் அங்க கூழ் வாங்க போயிருவாளுவ. அதனால நான் குறைச்சு தான் நான் கூழ் வச்சிருக்கேன். 4-5 வீடு தான் சொல்லியிருக்கேன். வருவாளுவ வந்தவங்களுக்கு மட்டும்தான் நான் ஊத்துவேன். வரலன்னா அண்டால வீட்டுக்குள்ள கொண்டு போய் நானே வச்சு தும்பேன். அதனால இந்த பெரிய கப்புல எல்லாம் எவளுக்கும் ஊத்த முடியாது. சும்மையே வருதுங்க காசு. ஏதோ மோகனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டி இருந்தேன். வேண்டி இருந்ததுனால அவனுக்கு கல்யாணம் பொண்ணு கூடுனதுனால சரி கூழ் ஊத்துவோமே நினைச்சுக்கிட்டு ஊத்தியேன். இல்லாட்டினா நான் ஏன் ஊத்த போறேன்? நானே கோயில்ல சீக்கிரம் கூழ் ஊத்தி இருந்தேன்னா அங்க வாங்கி அதை கொண்டு வந்து ஊத்தலாமேன்னு பார்த்தேன். அவங்க ராத்திரி தான் ஊத்துவானுவ போல இருக்கு. வேற இன்னைக்கு ஊத்தலனாலும் சரிப்பட்டு வராதுன்னு தான் இன்னைக்கு ஊத்தலான்னு பார்த்தேன்.
சரியம்மா இரு, இன்னொன்னு சின்ன ஒரு கப்பு ஒண்ணு பார்த்தேன், அதை எடுத்துட்டு வரேன்.
போ போ, சீக்கிரம் போய் அதை எடுத்துட்டு வா கிழட்டு பயல.
ஏ கோமதி, கூழு வாங்க வரலையா?
ஆ ஆ கொஞ்சம் கழிச்சு வாரம்க்கா.
அட சீக்கிரமா உன்கிட்ட ஒரு டம்ளர் கிண்ண கிண்ண ஏதாவது எடுத்து கொடுத்து விடு, நான் ஊத்தி தரேன்.
ஆ சரி, இந்தா கொடுத்து விடுங்க.
வீடு தேடி போய் சொல்லியும் ஒருத்தியாவது வாரலான்னு பாரு. நாளை பின்ன இவ வீட்டுல விசேஷம் வைக்கும்போது நானும் போவேன்டல்ல. ஆளு பாத்துக்கிடி ஆளுவே, மத்தவ வீட்டுக்குன்னா முத ஆளா பறந்துகிட்டு போயிருவாளுவே. நம்மகிட்ட இல்ல என்னத்த குறைய கண்டாளுவன்னு தெரியலையே. நம்மளும் எல்லாரும் மாதிரி சுத்த பத்தமா நல்லா தானே செய்யும். லெச்சு லெச்சு கவனிச்சியலா? அங்க பின்னாடி பிங்கி கிழவி கூழ் ஊத்துது போல இருக்கு, சத்தம் கேக்குது. போய் ஒரு டம்ளர் கூழ் வாங்கிட்டு வரட்டுமா? ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கிட்டு வந்தனா குடிக்கலாம், சூப்பரா இருக்கும். எனக்கு வேண்டாளா, நீங்களுமே போய் வேணா குடிங்க. இந்த லெச்சு இப்படிதான் சொல்ல எனக்கு தெரியும். பெரிய பொண்ணு வாரியா, நம்ம வாங்கி குடிப்போம்.
ஐயே, எனக்கு அந்த ஆளை சுற்றி போயெல்லாம் குடிக்கிறதுக்கு பிடிக்காது. வேணா அந்த மதில் வழியே கேட்டு பார்ப்போமா, தந்தா வாங்கி குடிப்போம்.
அட நானும் ஒன்னும் சுத்தி போனேன்னு சொல்ல, இந்த மதல்ல ஏறி குதிச்சு கேட்போம், தருங்கிழவி வாங்கி குடிப்போம்.
<laughs> உனக்கும் தான் பிங்கிக்கும் தான் ஒத்து வராத, என்ன திடீர்னு பிங்கி கிட்ட கூழு குடிப்போங்க?
எல்லாம் கூழ் குடிக்க ஆசையில தான். பிங்கி பொதுவா தானே ஊத்தம், நேர்ந்துக்கிட்டு நமக்கு என்ன தரமுட்டேன்னா சொல்லிடும். நம்மள பிடிக்கலனாலும் கூழ் எல்லாருக்கும் பொதுவா தானே ஊத்தம். தரும் தரும் வா போய் குடிப்போம்.
கிட்டி கிட்டி விடாம போன தடவை உனக்கு ஞாபகம் இருக்கா? உன் சங்கிலே ஏறி மீச்சு வாங்கிச்சே பிங்கி.
அதை ஞாபகப்படுத்தாதெல்லாம் பெரிய பொண்ணு, அது பெரிய வயித்தெரிச்சல். அதுக்கப்புறம் நான் ஒரு வாரம் கழுத்து சுளுக்கு பிடிச்ச கிடங்க திருப்பிக்கிட்டு கோண வாய் மூஞ்சி கிடங்க தான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். தலையை திருப்பவே முடியாம ஆக்கிட்டு கிளவி. இந்த முறை வீட்டுல கூழ் ஊத்துது போல இருக்கு. நல்ல வேளை கோயில் பக்கம் அப்ப வராது. நம்ம கூழ் வாங்க போகும்போது வந்துச்சுன்னா வேற அவ்வளவுதான், மறுபடியும் சங்கிலே ஏறி மீச்சாலும் மிதிக்கும்.
சரி சரி வா, கூழு கேட்டு பார்ப்போம் தரதான்னு.
அதெல்லாம் தரும் கிளவி, தரலன்னா சும்மா விட்டுருவானா? அந்தால அண்டாவோட தூக்கிட்டு வந்துட மாட்டேன். லட்சுமி அக்கா. ஆ வாசரசு எக்கா, சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சியெல்லாம் இல்லையா? நான் தான் இட்லியும் சாம்பாரும் தான் செஞ்சேன், அதான் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன். அட எதுக்கு சரசு அதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு வந்த? நான் தான் என் மோளை இப்பதான் ரெண்டு தோசையா சுட்டுதானே, நான் தான் சுட போயிருக்கா, இந்த சுட்டு கொண்டு வந்துருவா. நீ எதுக்கு போட்டு இதெல்லாம் செஞ்சுட்டே கிடந்த? அட பரவாயில்ல இருக்கட்டுக்க, இதுல என்ன இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒத்தாசை தானே. நீங்க செஞ்சியெல்லாம் இல்லையா தெரியலையேன்னு தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க. பிள்ளைகள் சாப்பிட்டாவளா? சந்தியா இப்ப எப்படி இருக்கா, பரவாயில்லையா?
ஏய் பிங்கி,
இதை கொஞ்சம் கூழ் ஊத்துங்க. ஏதோ கடக்காவா, எனக்கு என்னத்த சொல்லன்னு தெரியல சரசு. எவ்வளவு அது மதில் மேல ஏறி கிடந்து கூழு கேட்கவா? வேற யாரு, நாங்க தான். ஒரு டம்ளர் கூழை எப்படி ஊத்துறது? உங்களுக்கெல்லாம் கூழு கிடையாது. அப்புறம் வேற யாருக்கும் கூழ காய்ச்சி வச்சிருக்கிய? உங்க மொட்டை மாமாக்கா?
பிங்கி ஒரு 2 கிளாஸா? 2 கிளாஸ்ல 3 லட்சுமி அக்கா பிள்ளைகள் எல்லாம் கிடக்கு, ஒரு 4-5 கிளாஸ் ஊத்தி தாங்களேன்.
அட பெரிய பொண்ணு, அது வச்சிருக்கதே 4-5 கிளாஸ் தான் வச்சிருக்கும் போல இருக்கு கூழு. இந்த கூழை காய்ச்சி வச்சுக்கிட்டு தான் கூழ் ஊத்துறேன் வாங்க வாங்க அவ்வளோ வரையும் கூட்டுக்கிட்டு இருக்கியாக்கும்.
காக்கா மாதிரி கரைஞ்சிக்கிட்டு. இங்க பாருல, உனக்கு இது தேவையில்லாத பேச்சு. நான் சாமிக்கு வேண்டிக்கிட்டே என் மகனுக்கு கல்யாணம் ஆனா கூழ் ஊத்து, கல்யாணம் பொண்ணு கிடைச்சுனா கூழ் ஊத்தியேன்னு வேண்டிக்கிட்டே கூழ் ஊத்தியேன், அவ்வளவுதான். நான் சின்ன பாத்திரத்துல ஊத்தியனா பெரிய பாத்திரத்துல ஊத்தியேனாங்கிறதுல உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆமா, என் பொண்டாட்டி கூழ் ஊத்தியன்னு சொன்னதே பெரிய அதிசயம். அவளே இருக்கிறதுல பெரிய கஞ்ச பிசினாரி. எனக்கு செருப்பு இத்து போன செருப்பு அத்து போன செருப்பு ஊக்கு குத்தி நான் குத்திக்கிட்டு திரியேன். ஒரு செருப்பு வாங்கி தர மாட்டேங்கா.
அட மொட்டை மாமா, உன் நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கும் போல இருக்க.
பனியன் மட்டும்தான் ஓட்டையா, சட்டியும் ஓட்டையா?
உள்ள இருக்க சட்டி ஓட்ட தான், டவுசர் ஓட்ட இல்லாமா? நல்ல டவுசர் தான்.
நீ என்னைக்குல சட்டி போட்ட? அவளோட்ட என்ன கடலையா போட்டுக்கிட்டு இருக்க? சொட்ட கிழவா, தூர வாங்கிட்டு. அட பாவம் இந்த மொட்டை மாமா இந்த பிங்கி கிளவிட்ட கடந்து படாத பாடுபடுறாரு.
பிங்கி, உன் மோனுக்கு கல்யாணம் ஆகணும்னா எங்களுக்கு ஒரு 2 தப்பலர் கூழ ஊத்திர சொல்லிட்டேன். அப்படின்னா நாங்கள் வந்து கல்யாணத்தை நிறுத்தி விடுவோம் அம்மா.
ஆமா, இப்ப மட்டும் கூழ தரலன்னா உன் மகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிட்டுன்னு சொல்லிடுவோம் அம்மா. நான் இந்த பானையில இருக்க கூழ தெரு உச்சத்தில போட்டு உடைச்சு வீணா கூட ஆக்குவோம்ல, உங்களுக்கு தர மாட்டேன் அம்மா. அட போ பிங்கி கிழவி, நீ செய்யற கூழு மாட்டு மூத்திரங்கணங்கா தான் இருக்கும். நீயே வச்சு குடி, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், நாங்க கோயில்ல கூழு குடிச்சுக்கிட்டோம். வா பெரிய பொண்ணு போவோம். இந்த பிங்கி கக்கா ரொம்ப ஓவரா பண்ணுது.
ஆமா, நீ உன் புருஷனுமே அவ்வளோ கூழையும் குடிச்சிட்டு சாவுங்க.
கொழுப்ப பாத்தியால உங்களுக்கு? அவ்வளோ கிட்ட பண்ண காட்டிக்கிட்டு இருக்கா பண்ண.
ஐயா அப்படி இல்லாம பிங்கி, சின்ன பிள்ளைகள் தானே, ஒரு டம்ளர் கூழ் நீயும் குடிச்சிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். குடிக்கிறதுக்கு நீ கொடுக்க மாட்டேன்னு அந்த பிள்ளைகளும் கோவப்பட்டு போயிட்டு வேற என்ன பண்ண? சரி, யாராவது வராங்களான்னு பாரு, இல்லைன்னா நம்மளே வீடு வீடா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
நீயே கொண்டு போய் யார் வாயிலேனா ஊத்திட்டு வா போ. எனக்கு உள்ள நிறைய வேலை கிடக்கு, நான் போய் பாக்கேன்.
யாரும் வரலன்னா என்ன, நானே அவ்வளவு கூழையும் குடிச்சு காலி பண்ணியே. கூழ் செம்ம டேஸ்டா இருக்கும்.